உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள 24 தொகுதிகளுக்கு இன்று முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் நிலையில் அதிகளவில் வாக்களித்து ஜனநாயக திருவிழாவை வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் உள்ள மக்கள் அதிக அளவில் வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இளம் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிக்க முன்வருமாறும் பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். பலத்த பாதுகாப்புடன் ஜம்மு காஷ்மீரில் முதற்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. ஜம்மு காஷ்மீரில் 24 தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக இன்று வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறவுள்ளது. நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். 10 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு சட்டசபை தேர்தல் நடைபெற்று வருவதால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்தான 370 நீக்கப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் தேர்தல் இது என்பது குறிப்பிடத்தக்கது. முதற்கட்ட தேர்தலில் மொத்தம் 219 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இன்றைய தினம் 23 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.